எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அஞ்சலி பாப்பா வந்து பிறந்தநாள் வந்து வரப்போகுது போல இருக்குது. ஒரு பக்கம் எல்லாரும் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு எழிலும் சுடரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து டேடி டேடி காவியா வந்து என்ன தெரியுமா சொன்னா, எனக்கு நீங்கள் அப்பா கிடையாதான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் அஞ்சலியோட பிறந்தநாளை வந்து கிராண்டாக வந்து கொண்டாடலான்னு பார்த்தா என்னது இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யாரும்மா சொன்னது? நான் தான் உன்னோட அப்பா. காவியா ஏதோ கோவத்தில் ஏதோ தப்பாக சொல்லியிருப்பா. நீ அவ சொல் பேச்செல்லாம் வந்து கேட்காதம்மா. நான் தான் உன்னோட டேடி, சுடர் தான் உன்னோட அம்மா. அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க? நாங்கள் எதுவும் சொன்னோமான்னு சொல்லி அஞ்சலியை வந்து முத்தம் கொடுத்துட்டே வந்து பேசுகிறாங்க. நீ தாம்மா என்னோட சொத்து, எல்லாமே நீதாம்மா. நீ இல்லாமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? அஞ்சலி கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி கிட்ட வந்து நம்ம எழில் மாட்டுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து அஞ்சலி பாப்பா மட்டும் காவியா கிட்டேயும் அபிகிட்டையும் கேட்குறாங்க, நாளைக்கு என்ன டேன்னு தெரியுமா? நிச்சயம் உன்னோட பிறந்த நாள்னு எனக்கு தெரியும், ஆனால் நாங்கள் யாரும் சொல்ல போகிறது இல்லையே அப்படின்னு சொல்லும்போது என்ன நாள், எனக்கு எதுவும் சரியான ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லிடுறாங்க. என்னது இவங்க தான் எப்போதும் வந்து என்னோட பிறந்த நாளை வந்து மறக்கவே மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து வேணும்னு நம்மளை வம்பிழுக்கிறாங்களா இல்லாட்டி மறந்துட்டாங்களா ஒன்றும் புரியல. சரி நம்ம எழிலப்பாட்டியே கேட்போம்னு சொல்லிட்டு, எழிலப்பா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நாளைக்கு என்ன நாள்? இன்றைக்கி வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை. சூப்பர் அஞ்சலி, நாளைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது. நல்ல வேளை நீ சொல்லிட்ட, இல்லாட்டி நான் மறந்தே போயிருப்பேன். ஆமாம், மீட்டிங் நடந்தால் என்ன, நடக்கலைன்னா எனக்கு என்ன? நாளைக்கு ஒரு முக்கியமான நாள், அதை மறந்துட்டு போய் மீட்டிங்கில் வந்து கலந்துக்க போகிறீங்களா? இதில் நாளைக்கு மீட்டிங் வேறு போக போகிறீங்களா? அது சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வெளில வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து சுடரம்மா, எல்லாரும் நாளைக்கு ஒரு முக்கியமான நாளை வந்து மறந்துட்டாங்க, உனக்காவது என்ன ஏதுன்னு தெரியும், தயவு செஞ்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லி நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி வந்து கேட்டோன்னே, நாளைக்கா முக்கியமான வந்து விசேஷமான நாள், நாளைக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கு வந்து போகணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா மட்டும் கீழே இறங்கி வராங்க. பாட்டி பாட்டி நீ யாவது சொல்லு பாட்டி, நாளைக்கு என்ன நாள்னு அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. நாளைக்கு அஞ்சலி பாப்பாவோட அப்படின்னு சொல்லி உண்மையை போட்டு உடைக்கலான் இருக்காங்க நம்ம கனகவல்லி அம்மா. அப்பன்னு பார்த்து சொல்லாதீங்கன்னு சொன்னோன்னே, தெரியலையேம்மா நாளைக்கு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கனகவல்லி அம்மா வந்து சொன்னோன்னே அப்படியே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னடா அது யாருமே வந்து நான் சொல்கிறத வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, எல்லாரும் மறந்துட்டீங்களே போங்க, நான் இங்கேருந்து போகிறேன், யாருமே ஞாபகம் வச்சுக்க இல்லாதப்ப நான் எதுக்கு இங்கே இருக்கணும்? ஏன் அஞ்சலி இவ்வளோ கோவப்படுற, நாளைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கோரஸாக வந்து அஞ்சலியோட பிறந்த நாள், இதை எப்படிம்மா மறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி குட்டி பாப்பா அஞ்சலி வந்து தூக்கி அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. நம்ம எழில் என்ன வேணும்னு சொல்லு, நாளைக்கு நீ என்ன கேட்டாலும் டேடி வந்து இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், ஜமாச்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு பிங்க் கலர் பலூன்மா ரொம்ப பிடிக்கும், வீடு ஃபுல்லாக பிங்க் கலரில் தான் வந்து பலூனில் வீடு ஃபுல்லாக சுற்றி கட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா பண்ணிட்டா போச்சு, பிங்க் கலரில் தான் ட்ரெஸ்ஸு வேணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கேட்குறாங்க. ஓகேம்மா டேடி நீ கேட்ட எல்லாத்துக்கும் வந்து சரி சரின்னு தான், இல்லைன்னு சொல்கிறதுக்கு பேச்சுக்கே வேலை இல்லைங்கிற மாதிரி சூப்பராக மாதம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாதம் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் வந்து அதே மாதிரி ஃபுல்லாக வந்து பிங்க் கலர் பலூன்லேருந்து எல்லாம் வந்து கட்டி ஜமாச்சிடுறாங்க. அதே மாதிரி அஞ்சலி நீ ஆசையாக வந்து கேட்ட சூப்பராக வந்து பர்த்டே வந்து உனக்கு பிடிச்ச கேக்கில் தான் கொண்டாட போகிறோங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சூப்பர் டேடி எனக்கு பிடிச்ச எல்லா விஷயமும் வந்து இதில் வந்து இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சரி பர்த்டே எல்லாம் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிடலாமா அப்படின்னு சொல்லும்போது சதாசிவத்தை மட்டும் கூப்பிடக்கூடாதுன்னு பார்த்தா என்னது சதாசிவம் வந்திருக்கான், அவன் என் ஃப்ரெண்டு கிடையாது என்னோட விரோதி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசும்போது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஏதோ யதார்த்தமாக வந்து அவன் உன்னை அடிச்சிட்டானா அது தெரியாமல் நடந்திருக்கும் விளையாட்டு விளையாடுறப்ப, நீ இந்த விஷயத்த வந்து பெருசாலாம் எதிர்பார்க்கக்கூடாது அஞ்சலி, விடு அஞ்சலி, ஒத்துமையாக இருந்தாதான் என்றைக்குமே பலம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம குட்டி பாப்பா அஞ்சலி இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா, ரெண்டு பேரும் இன்னிலேருந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா அப்படின்னு சொன்னேன். சதாசிவம் சாரி சொல்லுனோன்னே சாரிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே அஞ்சலிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் கிட்ட அழகாக வந்து சிரிக்கிறாங்க. அவ்வளோதான் பேசி தீர்ந்தாச்சு, இனிமேட் நீங்கள் ரெண்டு பேரும் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு சரியாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கேக்கெலாம் வெட்டி எல்லோரும் வந்து கியூட்டாக அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேர் வந்து வராங்க. என்னங்க வாங்க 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 வாங்க, உங்கள் பசங்களை யாரையும் கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு சொல்லுறாங்க அந்த இடத்துல. நம்ம சுடரும் எழிலும் என் பசங்க வீட்டு விசேஷத்துக்கு தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி என் பசங்களோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது மனோகரி செட் பண்ண ஆளுங்க போல இருக்கு, அஞ்சலியோட அப்பா அம்மான்னு சொல்லி நடிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்காங்க. என் பொண்ணு பேர் என்ன தெரியுமா, அஞ்சலி. நீங்கள் தானே வந்து அஞ்சலியை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, அதனால தான் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே பேர் எதிர்ச்சியா பட்டமாயிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து தலையும் புரியல வாலும் புரியல நம்ம அஞ்சலிக்கு, என்ன இது இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எழில் வந்து கேட்டோன்னே, சார் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து 3 பசங்களுக்கு அப்பா, ஆனால் நான் அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அஞ்சலி பாப்பா மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணலாமா? இன்னொன்று, நீங்கள் பொய் மேலே போய் பேசாதீங்க. நீங்கள் அஞ்சலியை வந்து எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேட்டுட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். நாங்கள் 3 வருஷமாக வந்து பிரிஞ்சிருந்தோம். இனிமேட்டு அஞ்சலி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் பிரிஞ்சிருக்கலாம் முடியாது. சரியா, நீ சொன்னது எல்லாமே கரெக்டு தான், ஆனால் அதுக்குன்னு இப்போ எங்களால் அஞ்சலியெல்லாம் அனுப்ப முடியாது. நீங்கள் கேட்குறதும் நியாயம் கிடையாது. ஏமா உங்களுக்கே வந்து இப்படி இருக்கேன், அப்போனா எங்கள் நிலைமையிலேருந்து யோசிக்க மாட்டீங்களா? சரிப்பா, நீ சொல்கிறது எல்லாமே நியாயமாகவே இருக்குன்னே வச்சுப்போம். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஆதாரமாக உங்களுக்கு எத்தனை ஆதாரம் வேணும்னு சொல்லுங்கள், அது எல்லாத்தையும் வந்து நாங்கள் காட்டுறோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்க 2 பேரும் பேசுகிறாங்க. எழில் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க. எழில் கோவப்படாத, அமைதியாக பேசு. என்னோட வேதனையை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா? உங்கள் வேதனையை எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஆனால் இத்தனை வருஷம் அஞ்சலி வந்து நாங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் திடீர்னு வந்து கேட்டிங்கன்னா எங்களால் எப்படி தர முடியும்? ஆமாம்மா, எங்களாலலாம் தரலாம் வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி கவினோ காவியா நம்ம எல்லாரும் அபிலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. டேடி எதுவாக இருந்தாலும் பேசுங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், தயவு செஞ்சு வந்து சொல்லி புரிய வைங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்களால் கொடுக்க முடியாது, போகலாம், நீங்கள் என்ன சார் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நம்ம இது மாதிரி சாஃப்டாக கேட்டாலாம் வந்து தரமாட்டாங்க, நம்ம யார் மூலியமாவது வரலாம், அதிகாரி மூலியமாக வரலான்னொன்னே, சரியா நீ எங்கே வேணான்னு போ, நான் எதுவாக இருந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கேன், நான் அஞ்சலிக்கிட்டே கேட்குறேன்னு சொல்லி அஞ்சலி எழில் வந்து அப்பா கிடையாதுமா, நான் தான் உண்மையான அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. டேடி இவங்க யார் என்ன ஏதுன்னே தெரில, இவங்களை அனுப்பிச்சி வச்சிருங்க டேடி, நான் உங்கள் கூடலாம் வரமாட்டேன் அப்படின்னு அஞ்சலி பாப்பா வந்து சொன்னோன்னே, அதான் என் பொண்ணு சொல்லிட்டால மரியாதையாக இங்கேருந்து போ, இல்லைன்னு வச்சுக்க நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு எழில் வந்து ஆவேசமாக வந்து கத்துற மாதிரி காட்டுறாங்க.